ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு கருவூலத்துறையின் சார்பில் ஒரு முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து 60 வயதில் பணி நிறைவு பெற்று ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள், சலுகை சார்ந்த தகவல்கள்லாம் வழங்குறது வழக்கம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சலுகைகளை எப்படி பெறுவதற்கு என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் பின்பற்றணும், ஓய்வூதியம் சார்ந்து ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அதை எப்படி வந்து எதிர்கொள்வது, அதற்கான தீர்வுகள் எங்கே கிடைக்கும், இந்த மாதிரி பல்வேறு அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் ஓய்வூதியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு சார்ந்து தற்போது தமிழ்நாடு அரசினுடைய கருவூலத்துறையின் சார்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கருவூலங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையான அனுப்பப்பட்டிருக்குது. ஸோ அதாவது அனைத்து மாவட்ட கருவூல அலுவலகங்களுக்கும் வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வூதியர்களுக்கான புகைப்படத்துடன் கூடிய மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டை வழங்கக்கூடிய பணியை உடனடியாக தொடங்கணும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசானது ஆணையிட்டிருக்கிறாங்க. அதாவது பொதுவாக ஓய்வூதியம் பெறுவோருக்கான அந்த மருத்துவ காப்பீட்டு அளிக்கும் திட்டத்திற்காக கருவூலம் மற்றும் கணக்குத்துறையினுடைய தரவுத்தளம், அதாவது இந்த ட்ரெஷரியினுடைய அந்த டேட்டாவிலிருந்து அனைத்து விவரங்களும் சரியாக எடுக்கப்பட்டு அந்த மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டையான தற்பொழுது வரைக்கும் வழங்கப்பட்டு வருது. ஸோ ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னால், அடையாள அட்டையில் பயனாளி, அதாவது சம்மந்தப்பட்ட ஓய்வூதியர் மற்றும் அவருடைய துணைவர், அவருடைய கணவனாக இருந்த மனைவி, மனைவியாக இருந்த கணவருடைய புகைப்படத்துடன் கூடிய அந்த ஓய்வூதிய அடையாள அட்டையை வழங்கணும் அப்படின்ற மாதிரி நீண்ட நாட்களாகவே வந்துட்டு ஒரு கோரிக்கை வைத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை அடுத்து தான் தற்பொழுது புகைப்படத்துடன் கூடிய அந்த மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் முடிவு செஞ்சு இந்த கருவூல அலுவலகங்களுக்கு சுற்றறிக்கை பிறப்பிச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை அளிப்பதற்காக அதுக்கு உரிய படிவங்களை ஓய்வூதியர்களுக்கு வழங்க அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறதாகவும், இவ்வாறு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் அனைத்துமே வந்துட்டு அந்த தேசிய சுகாதார காப்பீட்டு திட்டத்தினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு அதற்கப்புறமாக பயனாளிகள் தாங்களாகவே வந்து இந்த அடையாள அட்டையை ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதாவது புகைப்படத்துடன் கூடிய புகைப்படம்னா வந்துட்டு பயனாளி மற்றும் அவருடைய துணைவருடைய புகைப்படத்துடன் கூடிய அந்த மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டையை டவுன்லோட் செய்து கொள்வதற்கான வசதியை ஏற்படுத்தப்படுறதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் இந்த வாழ்வு சான்றிதழ், லைஃப் சர்டிஃபிகேட்டை சமர்ப்பிக்கிறதுக்காக யாரெல்லாம் நேரடியாக கருவூலத்திற்கு செல்கிறாங்களோ அவர்கள்ட்ட அந்த பணிகள், அதாவது நேர்காணலுக்காக வரும்போதே வந்துட்டு இந்த மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டைக்கான படிவங்களையும் கருவூல அலுவலகங்களை வந்து பூர்த்தி செய்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.